Friends, welcome to Bhairava view seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி வரக்கூடிய அஷ்டமிக்கு குபேராஷ்டமி அப்படின்ற பெயரால் அழைக்கப்படுது. ஏன்னா அன்றைய தினம் நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது, குறிப்பாக ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரையும் ஐஸ்வரேஸ்வரரையும் வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு குபேர சம்பத்துகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பைரவருடைய வழிபாடுகள் என்னென்ன இருக்கு அப்படின்றத என்னோட அதிகமாக யாருமே உங்களோட ஷேர் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம சேனல்ல பைரவர் அப்படின்றதுக்கான பிளேஸ் பிளேலிஸ்ட்டுமே நம்ம தனியாக கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். நிறைய மந்திரங்களுடைய வழிபாடுகள் எப்படி பண்ணணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுலேயும் இன்னைக்கு கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நம்ம குறிப்பாக எந்த அஷ்டமியாக இருந்தாலும் சரி, எந்த தினமாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி அந்த மாதிரியான தினங்கள்ல நம்ம சொல்லும் பொழுது பொற்குவியலை ஏற்படுத்தி கொடுக்கும், பொற்குவியலை நமக்கு ஈட்டி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த குறிப்பிட்ட மந்திரம் நமக்கு கொடுக்கும் அப்படின்றதுல இருக்கு. இந்த மந்திரத்தை ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு ஏன் மறுபடியும் இந்த மந்திரத்தை உங்களோட ஷேர் பண்றேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, பைரவருடைய வழிபாடுகள் செய்யும் பொழுது செல்வ சிறப்பு ஏற்படும் அப்படின்றாங்களே, அதற்கான அது எல்லாத்துக்கான வீடியோவும் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். நீங்க வந்து அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு தெரியும். ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன், புதுசாக பார்க்குறவங்களுக்கு. இப்போ ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் அப்படின்னா ஸ்வர்ணத்தை ஆகர்ஷணம் பண்ணி தரக்கூடிய பைரவர். ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னா ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பைரவராக திகழறாரு. அஷ்டமி திதியில ராகுகால நேரத்தில் இந்த மகாலட்சுமி தாயாரும் குபேரும் செல்வத்துக்கு அதிபதியாக திகழக்கூடியவங்களை இவங்க ரெண்டு பேரும் தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த பொறுப்புகளை வந்து கொடுக்கக்கூடிய தெய்வமாக இந்த ஐஸ்வரேஸ்வரர் இருக்காரு. அவரையே நம்ம டைரக்டா அப்ரோச் பண்ணிக்கிட்டோம்னா எல்லா சிறப்புகளும் நமக்கு விரைவாக கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்குமே பொன்னையும் பொருளையும் வாரி கொடுக்கக்கூடிய தெய்வமாக இந்த ஐஸ்வரேஸ்வரர் திகழறாரு. இப்ப அந்த மந்திரம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். இப்ப இது வந்து பனிரெண்டு நாமங்களை கொண்ட மந்திரமாக இருக்கு. இதை மட்டும் தினந்தோறும் உங்களுடைய வாழ்க்கையோட இணைச்சுக்கோங்க. காலையில கண்விழிக்கும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க நாளை தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு செல்வ சிறப்பு மட்டும் இல்லாம எல்லா வகையான பேர்களும் உங்களுக்கு கிடைக்கும். பதினாறும் பெற்று சிறப்போடு வாழ்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பதினாறு வகையான செல்வங்களையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய மந்திரமாக இந்த மந்திரம் இருக்கு. இந்த மந்திரத்துடைய தலைப்பே பொற்குவிலை தரக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய பனிரெண்டு திருநாமங்கள் அப்படின்றதுதான் இந்த மந்திரத்துடைய பெயரே. இப்ப அந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓம் ஸ்வர்ணப்பிரதாய நமக, ஓம் ஸ்வர்ணவர்ஷி நமக, ஓம் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவ நமக, ஓம் பக்தப்பிரிய நமக, ஓம் பக்தவஷ்ய நமக, ஓம் பக்தாபீஷ்ட பலப்பிரத நமக, ஓம் சித்தித நமக, ஓம் கருணாமூர்த்தி நமக, ஓம் பக்தாபீஷ்ட பிரபூரக நமக, ஓம் நிதி சித்திப்பிரத நமக, ஓம் ஸ்வர்ண சித்தித நமக, ஓம் ரச சித்தித நமக அப்படின்றது தான் இந்த பனிரெண்டு திருநாமங்கள். இதை உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு எத்தனை தடவை வேணாலும் சொல்லுங்க, பதினோரு தடவை சொல்லுங்க, நாற்பத்தெட்டு முறை, நூத்தி எட்டு முறை, என்னால் முடியும் அப்படின்னா ஆயிரத்தெட்டு முறை கூட இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வ சிறப்பான வாழ்க்கையை உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய அடுத்த தலைமுறைக்குமே இந்த மந்திரம் இந்த மந்திரம் இந்த பைரவருடைய வழிபாடுகள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது தான் ஐதீகம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.